தீர்காயுசா இருங்கப்பா, தீர்காயுசா இருங்க.
இந்தாடி பால் சொம்பு. என்னடி எப்படி பாக்குற? நான் ஆயிரம் பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன், ஆயிரம் பேரை முதலாத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேன். வெக்கப்படாம வாடி. நான் ரொம்ப கைராஸ்காரி. அடுத்த வருஷம் பாரு, உன் கையில ஆம்பளை புள்ளதான் இருக்கும்.
போக்கா.
முத ராத்திரில ரொம்ப வெக்கப்பட்டா முழு சுகத்தை அனுபவிக்க முடியாதுடி கூறுகட்டவள. உள்ள போனதும் மாப்பிள்ளை காலை தொட்டு கும்பிடு.
அப்புறம்
அவரா உன்னை தொட்டு தூக்குற வரைக்கும் எழுந்திருக்காத.
அப்புறம்
மெதுவா எழுந்து சந்தனத்தை எடுத்து அவர் கையிலையும் கன்னத்திலையும் மெதுவா தடவு.
என்ன பாக்குறீங்க?
சந்தையில ஒரு மாடு எங்களுக்கு பிடிக்கலையே.
ஏன் கொளுத்த மாடா வேணுமா?
யோ, கொளுத்த மாடா வாங்கிட்டு ஊருக்குள்ள போனா அதுகளுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் தெரியாதுய்யா.
ஆமையா, அதனால இன்னைக்கோ நாளைக்கோ சாகராப்புல ஒரு நோஞ்சா மாடு எங்களுக்கு தேவை. இருக்கா?
இருக்கே. வச்ச புல்லு எதுவுமே திங்க முடியாம படுத்த படுக்க ஒரு மாடு இருக்கே.
அதான் எங்களுக்கு வேணும். இருக்கா?
ஆனா சந்தைக்கே கொண்டு வர முடியாத அளவு தொத்த மாடுங்கய்யா.
தொத்த மாடா? கிளம்பி துண்ட போடு.
ஏய் மோதிரம் மோதிரம்டா. ஆ பாத்து. ஆ ஆ யோ என்னையா மூணை பிடிச்சிட்டான் விரல?
ஏட்ட அப்ப மூவாயிரம் தான்.
அப்ப மூவாயிரம் தான்.
அந்த மாட்டுக்கு மூவாயிரமா? அந்த மாட்டை நீங்க பாக்கணும் சாமி. என் மாட்டுக்கு முந்நூறு ரூபா கொடுத்தா போதும்.
அப்படியா? என் விரல் என்ன அவ்வளவு சீப்பா? மூணு விரலுக்கு மூவாயிரம் தான் கொடுப்பேன்.
ஏனாங்க முந்நூறு ரூபா போதுங்க.
மூவாயிரம் தான் கொடுப்பேன்.
யோ, அவர் தான் குடுக்கிறேங்கிறார, வாய்க்குவியா வர்ற லட்சுமியை தட்டி கழிச்சுக்கிட்டு இருக்க.
சரி சரி, மாட்டை அள்ளிட்டு வந்து என் வீட்டுல போட்டுட்டு செக்ரட்டரி ரூபாயை கொடுத்துட்டு ரசீல கையெழுத்து வாங்கிக்க.
அடா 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 அடா, என்ன சாப்பாடு என்ன குழம்பு! செத்து போன நாக்குக்கு இன்னைக்கு தான் உசுரே வந்தது. ஏண்டா சித்தா, வாய்க்கு வக்கனையா குழம்பு வேணும்னு கேப்பியே, ஒரு புடி புடி. எப்படிடா குழம்பு?
இருக்கு இருக்கு.
ஏண்டா பொண்டாட்டி சமையல புகழ்ந்தா வாயில இருக்கிற முத்தா உதிர்ந்துரும். டேய், சாப்பிட்ட இலையில பொண்டாட்டி கொஞ்சம் மிச்சம் வைடா.
எங்க இங்க இருந்து செம்பகானா?
டேய் நில்றா, நானும் கவனிச்சு தான் வரேன். சின்னஞ்சிறுசுங்க கல்யாணம் ஆனதுங்க கலகலப்பா இருப்பாங்க. நீ என்னடனா மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உம்முன்னு இருக்கிற. சாப்பிட்ட இலைய நீயே எடுக்கிற, கை தொடைக்காவ முந்தானைய கொடுத்தா வேற துண்டுல தொடச்சிட்டு வர. உன் மனசுல என்னதான்டா நினைச்சிட்டு இருக்கிற? கேக்குறல்ல, வாயை திறந்து சொல்லுடா. உனக்கு அவளை பிடிக்கலையா?
என் மனசுக்கு ஒப்பல.
என்னது ஒப்பலையா? என்னடா சொல்ற?
இவளை பார்க்கும்போது எனக்கு செத்து போன Shenbagam தான் வருது.
டேய், சத்தம் போட்டு பேசாதடா, கேக்குறவங்க சிரிக்க போறாங்க. ஏண்டா செத்து போயிட்டாள Shenbagam, அவங்க அப்பா ஆத்தா ஊர் உலகத்தை போல குளிக்கலையா, துணி மாத்தலையா, இல்ல ஒலை வச்சுதான் திங்கலையா? அவளையே நினைச்சுக்கிட்டு ஒப்பாரைய வச்சுட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு எப்படியோ என் மனசுக்கு ஒப்பலையே.
என்னடா பெரிய மனசு? செண்பகத்தோட அப்ப அவன் மகன் விநாயகன் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறான், இவருக்கு ஒப்பலையா?
அவ செத்தது அவ வீட்டுக்காக இல்ல, எனக்காகத்தான்.
அதுக்காக அவ என்ன நீ தொட்டு தாலி கட்ட பொண்டாட்டியா? காலமெல்லாம் அவளையே நினைச்சிட்டு இருக்க.
கட்டுன பொண்டாட்டி கூட செய்யாதத அவ எனக்காக செஞ்சிருக்கா.
இல்லை, கட்டினவளுக்கு என்னடா பதில் சொல்ற?
மாமா, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. ஏற்கனவே வேற ஒரு பொண்ணை நினைச்சிட்டு இருந்தவரை எனக்கு கட்டி வச்சு எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டீங்களே.
காவேரி,
நீங்க பத்த பொண்ணா இருந்தா இப்படி செஞ்சிருப்பீங்களா? நான் தாய் இல்லாத பொண்ணு தானே, அதான் கட்டி வச்சுட்டீங்க.
ஒரு நிமிஷத்துல என்னென்னவோ பேசிட்டியம்மா. என் விரோதி கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவம்மா நான். உங்க அப்பனுக்கு தெரிஞ்ச விஷயம் உனக்கும் தெரியும் நினைச்சுதாம்மா இந்த கல்யாணத்துக்கே நான் ஏற்பாடு பண்ணேன். என் மகேங்கிறதுக்காக சொல்ல, காதலுங்கிற பேர்ல அவங்க ரெண்டு பேரும் தோப்பு துறவெல்லாம் சுத்தல. இவன் பாட்டு மேல ஆசைப்பட்டு அவன் மனசை பறி கொடுத்திருக்கிறான். அதை அவங்க அப்பா கிட்ட சொல்லி இருக்கிறான். அது நிறைவேறல. எனக்கு தெரிஞ்சிருந்தா கால்ல கையில விழுந்தாவது அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பேன். வம்மம் புடிச்சுவா தீய வச்சுக்கிட்டு கொளுத்திக்கிட்டு செத்துட்டா. அவ சாவுக்கு இவன் தான் காரணம்னு அவன் மனசு கடந்து உறுத்துது. அதனால தான் உன்கிட்ட பேசி பழக மாட்டேங்கிறான். அம்மா, அவன் குடிகாரன் இல்ல, பொழுதன்னைக்கு சீட்டு விளையாடுறவன் இல்ல, பொழுது சாஞ்சா போதும் கண்ட வீட்டு கதவை தட்டுறவன் இல்ல. அவன் குழந்தம்மா. தாலி கட்டினவளுக்கு துரோகம் பண்ணிட்டு அடுத்தவளோட குடும்பம் நடத்துற ஆம்பளைங்களுக்கு நடுவுல செத்தவளை மனசுல வச்சுக்கிட்டு தாலி கட்டின உன்னை தொடாம இருக்கிறானே, இப்படிப்பட்ட ஒருத்தன் கிடைப்பானாம்மா? அம்மாடி, வெளியில தெரியிற காயமா இருந்தா மருந்து போட்டு ஆத்தலாம். இது மனசுல ஏற்பட்ட காயம், ஆறுதலா பேசித்தாமா ஆத்தணும். உனக்கு அம்மா தான் இல்ல, அவனுக்கு ஆத்தா ஆப்ப யாருமே இல்லம்மா. கடைசி வரைக்கும் நீ துணையா இருப்பேன்னு நான் நம்புறேன்.
கவலைப்படாதீங்க மாமா, கடைசி வரைக்கும் நான் துணையா இருப்பேன்.
இன்பமே வாசக்கு.
என்னங்க வீட்டுல அம்மா அப்பா யாரும் இல்லையா?
எல்லாரும் கல்யாணத்துக்கு போயிட்டாங்க.
வேலைக்காரன்
அந்த தவிடு பையன் இருக்கான், அவனுக்கு கடலை உருண்டை கொடுத்து சமாளிச்சுக்கலாம்.
இத பாருங்க, எங்க அப்பா கொடுத்த பத்து நாள்ல ஆறு நாள் முடிஞ்சு போச்சு. இன்னும் நாலு நாள் தான் இருக்கு.
உங்க அப்பா கொடுத்த பணத்துல மூவாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணிட்டேன்.
எப்படி செலவு பண்ணீங்க?
அப்படி கேளு, விவரமா சொல்றேன். ஒரு அருமையான நோஞ்சா மட்டம் வாங்கினேன்.
ஆ,
அது இப்போ வரும்னு இழுத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் மண்டைய படுத்தும். இருக்கிற பணத்தை வச்சு அதுக்கு ஒரு கல்யாணம் கட்டி போடுறேன்.
அந்த மாடு எப்பங்க சாகும்?
கவலைப்படாத. அடிச்சுட்டாங்க. நம்மளுக்கு கல்யாணம் அக்கு சக்கு சங்கு. என்னடா மறந்து போச்சா?
வந்து பாருங்க.
பாக்குறவா.
ஐ ஐ ஐ.
ஏய், மாட்டு மேல விழுந்து மாட்டை அமைக்காதீங்க, செத்து போக போகுது.
போங்க போங்க, வேலைக்கு போங்க.
தலைவரே, தலைவரே, நீங்க தான் என் தெய்வம். தலைவரே, என் தெய்வம் நீங்க தான் தலைவரே.
தெய்வமா? என்னடா சொல்ற?
தலைவரே, இந்த மாட்டை இத்தனை வருஷமா நான் வளர்க்கிறேன். இது கண்ணுல மகாவிஷ்ணு தெரியிற விஷயம் எனக்கே தெரியாது. இதை கண்டுபிடிச்சு மூவாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கீங்களே, நீங்க தான் என் தெய்வம் தலைவரே, நீங்க தான் தெய்வம். டேய் வாங்க.
இந்த மாட்டு கண்ணுல மகாவிஷ்ணு தெரிறாரா? இங்க வாயா. என்னையா இது?
ஐயா, என் நிலத்தை வித்து பதினையாயிரம் ரூபாய் கொண்டுகிட்டு வந்திருக்கேன். இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு மாட்டை அவுத்து விடுங்க ஐயா. ஜனங்க கிட்ட வேடிக்கை காட்டினாலும் நான் பொழைச்சுக்கிறேன்.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். ஐயோ, நீயே சொல்ல.
குடுறா பணத்தை.
அவர்தான் கெஞ்சுறாருல, பணத்தை வாங்குங்க.
ஆமா, ஐயா கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த மாட்டை அவுத்து விட சொல்லுங்கம்மா.
என்னங்க, அவர்தான் கெஞ்சுறாருல, பணத்தை வாங்கிட்டு மாட்டை கொடுங்களேன்.
ஐயோ சக்கு, அவன் பதினஞ்சாயிரம் ரூபாய் தரமுங்கிறான்.
மூடிட்டு வாங்குங்க.
தலைவரே, என்கிட்ட இவ்வளவுதான் பணம் இருக்கு, வாங்கிங்க தலைவரே.
கொண்டாங்க. இப்படி
மரியாதை திருப்பி கொடுக்க போறியா இல்லையா?
வாயை திறந்த தொலைச்சிருவேன்.
அம்மா மகராசி, நீங்க நல்லா இருக்கணும்மா.
சக்கு சக்கு சக்கு, ஏன் பணத்தை வாங்கின?
சும்மா இருங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் வருது, வேணாம் சொல்றீங்களா?
ஐயோ, இந்த மகாவிஷ்ணு மட்டும் இல்ல, இந்த பணமும் சேர்ந்து சதி பண்ணுதே. இந்த நாலு நாள்ல எப்படி நான் பணத்தை செலவழிப்பேன்?
மூளையை செலவழிச்சா பணம் தானா செலவாகும்.